தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியில் வந்த ஓபிஎஸ் சுயமரியாதை முக்கியம் என்று கூறியிருப்பது குறித்து பதில் சொல்ல விரும்பவில்லை என்றும், திமுகவுக்கு எதிராக பலமான கூட்டணி அமைப்போம் என்றும் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். கோவை சங்கனூர் பகுதியில் வானதி சீனிவாசன் தலைமையில் பெண்களுக்கான இலவச தையல் பயிற்சி தொடக்க விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் இருப்பதால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் யாரெல்லாம் வருவார்கள் என்பது கொஞ்ச நாட்களில் தெரிந்துவிடும் என்று தெரிவித்தார். செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த வானதி சீனிவாசன், கூட்டணி விவகாரம் குறித்த கேள்விகளுக்கெல்லாம் கட்சியின் தலைவர்கள் பதில் சொல்வார்கள் என்று கூறினார்.
ஓபிஎஸ் இப்ப என்டிஏல இருந்து விலகிட்டாரு மேம். அவரு விஜய் கூட இணைந்து மூன்றாவது அணி உருவாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சேம் டைம் இன்னும் எட்டு மாசம்.
மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு அவங்களே அது வந்து நட்பு ரீதியான விசாரிக்கிறதுக்காக போயிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கூட்டணி தேர்தல் இது எல்லாமே இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு. தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாத காலம் இருக்கு. அதனால இந்த ஏழு மாத காலத்துல என்னென்னவெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுதுன்னு எல்லாரும் நம்ம பார்க்க தான் போறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை யார் உள்ளே வருகிறார்கள், யாரோடு எங்கள் கட்சி தலைமை பேச்சுவார்த்தை நடத்துகிறது, யாரெல்லாம் வரக்கூடிய காலத்தில் உள்ளே வருகிறார்கள் அப்படிங்கறது எல்லாமே தேசிய தலைமை அந்தந்த நேரத்துல அறிவிக்கும். அப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆனா வெளியே தான் போயிட்டு இருக்காங்க, உள்ள யாரும் வரலையே.
தேனியில தேனியில வருவாங்க. வரும்போது எல்லாரும் ஒட்டு மொத்தமா சேர்ந்து வருவாங்க.
இப்ப யார் இப்ப யார் யார் இருக்காங்க இப்ப?
யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? எல்லாத்தான் இருக்காங்க.
இல்ல, அவரு எடப்பாடியார் வந்து நாங்களும் பாஜகவும் இருக்கோம் அப்படின்னு சொல்லி கூட்டணியில இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில நாங்களும் பாஜகவும் சொல்றாங்க. ஆனா அந்த கூட்டணியில டிடிவி இருக்காரா அப்படின்ற கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்ல மாட்டாரு. உங்களுக்குள்ளேயே இன்னொரு குழப்பம் இருக்கு. டிடிவி உங்களோட இருக்கிறாரா இல்லையா?
எந்த எந்த குழப்பமுமே தேசிய ஜனநாயக கூட்டணியில இல்லைங்க. இங்க இருக்கக்கூடிய ஒரே குறிக்கோள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக பலமான கூட்டணியை அமைப்பது, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான வாக்குகளை ஒருமித்த வகையிலே பெறுவது. இந்த அடிப்படையில தான் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. இதைத்தான் எங்களுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெளிவாக்கியிருக்கார். இதுல யார் வர்றாங்க யாரு இல்ல அப்படிங்கறது எல்லாமே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் பார்த்துட்டு எங்களுடைய தலைமை அறிவிக்கும்.
ஒரே மேடையில ஒரே மேடையில்.
சுய சுயமரியாதை முக்கியம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் சுயமரியாதை முக்கியம், அதனால வெளியே வந்தாரு. ஓபிஎஸ் உடைய சுயமரியாதைக்கு இழுக்கா பாஜக நடந்திருக்கா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அவருடைய வார்த்தையை எப்படி புரிஞ்சுக்கிறது?
மரியாதைக்குரிய திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த மாநிலத்தோட முன்னாள் முதலமைச்சர். அவருடைய இந்த கருத்துக்கு நான் பதில் சொல்றது சரியா இருக்காதுங்க. அது மட்டும் இல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணி, கூட்டணி கட்சிகள், கூட்டணி தலைவர்கள் இவர்கள் தொடர்பான எல்லா விதமான கேள்விகளுக்கும் எங்களுடைய தேசிய தலைவர்கள் எடுக்கின்ற முடிவு அப்படிங்கறதுதான் இறுதியான முடிவு. அது வர்ற வரைக்கும் நாங்க எங்களோட வார்த்தைகள் எதுவுமே நாங்க சொல்ல.